பெரும்பாளையம் ஒரு அழகிய கிராமம். இங்கு வசித்தார் கண்ணன். அவரின் குடும்பம் தலைமுறைதோறும் விவசாயம் செய்து வந்தது. அவரின் தந்தை, தாத்தா, பாட்டி அனைவருமே விவசாயத்தை சேவையாக கருதி வாழ்ந்தனர். ஆனால் காலம் மாறியது, கிராமம் மாறியது. மாட்டு வண்டி சாலைகள், தொழிற்சாலைகள், இயற்கை முற்றிலும் மங்கியது. ஆனால் கண்ணன் மட்டும் தன் நிலத்தை விற்காமல் தனது முன்னோர்களின் கனவை காத்து நிலத்தின் உயிரை தக்க வைத்துக் கொண்டிருந்தார். ஒரு நாள் ஒரு நிறுவனம் கண்ணனின் நிலத்தை வாங்க வந்தது. உன் நிலத்துக்கு நல்ல விலை தருகிறேன் என்றார் முகவர். நிலம் விற்க முடியாது என்றார் கண்ணன் சிரித்து. விற்காவிட்டால் உனக்கு பிரச்சனை வரும் என்று எச்சரித்தான் முகவர். அரசாங்கமும் தொழில்துறையினரும் கண்ணனை அழுத்தம் கொடுக்க ஆரம்பித்தனர். கண்ணன் தனது நிலத்தை எவ்வாறு காப்பாற்றுவார்? இப்போது கண்ணனின் நிலைமை மிகவும் கடினமாக உள்ளது. அவனுக்கு தீர்வு காண்பதற்கு நம் மனதில் ஏதேனும் யோசனை இருக்க? கண்ணன் ஒளிந்து போகும் மனிதனல்ல. அவன் ஒரு தீர்மானம் எடுத்தான். ஜைவ விவசாயத்தை துவங்க வேண்டும். ஆனால் அவனிடம் போதிய பொருளாதாரம் இல்லை. அவன் கிராமத்திலுள்ள விவசாயிகளிடம் சென்றான். நாம் எல்லோரும் சேர்ந்து உழைத்தால் நம் பசுமை நிலத்தை மீண்டும் உயிர்ப்பிக்கலாம் என்றான். கண்ணன் தொடர்ந்த முயற்சியின் மூலம் கிராமம் பசுமையாக மாறியது. கண்ணனின் முயற்சி கிராமத்தை ஒற்றுமையாக்கியது. நிலங்களில் நெல் வயல்கள் மீண்டும் துளிர்க்கின்றன. கண்ணனின் உழைப்பு வாழ்வில் புதுமைகளை கொண்டு வந்தது. அவரின் முயற்சி அரசாங்கத்தையும் கவர்ந்தது. கிராம மக்களின் வாழ்வாதாரம் உயர்ந்தது. கண்ணன் சொல்லுகிறான், வாழ்வில் தார்மீகம், உழைப்பு, அன்பு இவையே ஒருவரின் வெற்றிக்கு அடித்தளம். விவசாயிகளின் கடின உழைப்பின் பலனாக அறுவடை செய்யப்பட்ட நெற்களை அரசாங்கமே நேரடியாக வாங்க முன்வந்துள்ளது. இது விவசாயிகளுக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் அளிக்கிறது. உண்மையான மாற்றத்திற்கான இந்த முயற்சி கிராமப்புற வாழ்க்கைக்கு புதிய ஒளி சேர்த்திருக்கிறது. நண்பர்களே, கண்ணனின் கதை நம்மை யோசிக்கச் செய்கிறது. நிலம் ஒரு பொருள் அல்ல, அது உயிரின் மூலதனம். சிந்தியுங்கள், வாழுங்கள் உயர்வாக.